நாய்க்கு எதிராக குரல் கொடுக்குறவங்க பூரா டாஸ்மாக், ரோடு சரியில்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபெசிலிட்டி சரியில்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இல்லாம நிறைய பேர் செத்து போறாங்க, போலீஸ் விசாரணை கூட்டமே சாவடிக்கிறாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல லஞ்சம் வாங்குறது, குப்பைகள்லாம் ஓரமா அப்படியே கிடக்குது, குப்பை அள்ள மாட்டாங்க, இதை பத்திலாம் ஏன் என் குரல் கொடுக்க மாட்டேன்னு தான் கேட்கறேன். இந்த ஒரு 3 விஷயத்தை மட்டும் தான் பேசுறானுங்க. உன் புள்ளைய கடிச்சா தெரியும், உங்க வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோ, நைட் ஷூட் போறோம் நாய் துரத்துது. இந்த 3 டைலாக் தான் உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்களா? வாயில்லா ஜீவன்கள். மனுஷங்களை பார்த்து நாய்ங்க அதிகமா பயந்து ஓடுறதான் அதிகம். மனுஷங்களால தான் நாய்க்கு அதிக பாதிப்பு வருது. நீங்க நியூஸ்ல போறனால பேப்பர்ல பாத்தீங்கன்னா நாய்கள் கடிச்சு அதிக பேர் இறக்கிறது வருதா, இல்ல ரோடு ஆக்சிடென்ட், குடிச்சிட்டு போறதுனால பஸ் ஆக்சிடென்ட், குறுக்க குறுக்க வண்டி போய் மோதினது, குறுக்க கார் போய் மோதினது, ரோடு சரியில்லாம கீழே வந்து செத்து போறது, இது மாதிரி நிறைய நியூஸ்க்கு வருதா? நாய்ங்களால பாதிப்பு வருது எங்கேயாவது 1-2 நடக்குது. அது ஏன் நீங்க கொண்டு வந்து ட்ரெண்ட் ஆக்கணும்? எதை மறைக்கிறதுக்கு நீ நாய் விஷயத்தை கொண்டு வந்து விட்ட? பல்லாயிரக்கணக்கான பொண்ணுங்களை பண்ணி அதை போட்டு ஒரு இடத்துல கொண்டு புதைச்சிருக்கானுங்க. நிறைய குழந்தைகள் பாதிப்பு நடக்குது. குடிச்சிட்டு ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட பேர் சாவறானுங்க. குடியால வர ஆபத்தை விட நாயால வர ஆபத்து அதிகமா கம்மியா? இதைத்தான் நான் கேட்கறேன். ஸ்கூல்ல வரப்போற குழந்தை யாரும் கடத்திட்டு போறது இல்லையா? சிகரெட் எதுக்கு, ட்ரிங்க்ஸ் எதுக்கு, குர்குரே, லேஸ், சிப்ஸ், நிறைய கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வருதே, அதுல எவ்வளவு விஷம், குழந்தைங்க அதெல்லாம் சாப்பிட்டா குழந்தைக்கு தான் ஆகுறது இல்லையா? விஜய் டிவி கோபிநாத், நீங்க பண்ண வேலையால ஏகப்பட்ட நாயில விஷம் வச்சு சாவடிக்கிறானுங்க. இந்த நாயை எரிச்சு கொண்டிருக்கானுங்க. இப்ப இந்த பையனை குறுக்கால போந்து பையனை அரிச்சு போட்டு போயிட்டானுங்க. இந்த பையனுக்கு யாரும் எதிராக குரல் கொடுத்தீங்க? கோபிநாத், நீங்க ஒண்ணு பண்ணுங்க. ட்ரெயின் எடுத்துட்டு போறானுங்க, கொலை பண்றானுங்க, ரெண்டானுங்க, டாஸ்மாக் எல்லாம் அவ்வளவு ஆபத்து வருது. டாஸ்மாக் தேவையா தேவையில்லையா? தேனியா இருக்கிறவனுக்கு எதுக்கு பெயில் தர, கொலை பண்ணவனுக்கு எதுக்கு பெயில் தர, குழந்தைய கடத்திட்டு போய் பண்ணவனுக்கு எதுக்கு பெயில் தர? இந்த டாபிக்லாம் வச்சு நீங்க ஒரு விவாதம் பண்ணுங்க பாப்போம்.
எங்கள் வீட்டில் நாய்கள் நிறையா இருக்குது, உங்கள் வீட்டில் ஒன்று வச்சு வளர்த்துக்கோன்னு சொல்கிறது உனக்கு உரிமை கிடையாது. உங்கள் வீட்டில் வச்சுக்க மாட்டேன்றியா, அதோடு நிறுத்திக்கோ. எங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் நாய் கடிக்காது, அதில் நான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோம். அந்த உயிர்கிட்ட எப்படி பழகணும், சாப்பாடு போடணும்னு. அப்படியே கடிச்சாலும் அதை கொண்டு போய் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டுப்போம். அப்புறம் நைட்டில் வண்டியில் போகிறலாம் துரத்துதுன்றீங்களே, ஏன்டா நைட்டில் வண்டியில் போகிறவங்க எல்லாருமே நாயை துரத்தினே வாடா இருக்குது. ஏன் நைட்டில் வண்டியில் போகிறவன்ட்ட வழிப்பறி பண்ணுறது, ஃபோன் திருடுறது, பணம் திருடுறது, பர்ஸ் அடிக்கிறவங்களாம் எவனும் பிடுங்குறதே இல்லையா? அவனை பற்றி கொஞ்சம் பேசலாம். அவனை பற்றிலாம் பேசினா அவங்க வாயில வந்து போட்டு போயிடுவானுங்க. நாயில பற்றி பேசினா அவங்களும் நாயில ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.